வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமனிகள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ் முகனே சராட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமனிகள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ் முகனே சராட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட குவளைக்கணை தொட்ட அவனுக்கு முடிக்குடை இட்ட குறை பிழையாலே குருகு உற்ற அலர் தெரிவைக்கு மொழிக்கு குயிலுக்கும் இனி தளராதே இவளை துவளக் கலவிக்கு நயத்து இறுக தழுவிப் புயமெய்தி இணை அற்ற அழகில் புனைய கருணைக்கு இனிமை தர வேண்டும். கவள கரட கரி எட்டு அலற கனக கிரியைப் பொறும் வேலா கருதி செயலைப் புயனுக்கு உருகி கலவிக்கு அனைய அத்து எழு மார்பா பவள தரள திரள குவை வெற்பு அவை ஒப்பு வயல் புறம் மீதே பணில திரள் மொய்த்த திருத்தணிகைப் பதியில் குமரப் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். குவளைக்கணை தொட்ட அவனுக்கு முடிக்குடை இட்ட குறை பிழையாலே, அதாவது ஐந்தாவது பாணமாகிய நீலோற்பவ மலர் அம்பை செலுத்திய மன்மதனுடைய முடியில் மீது குடையாக அமைந்த சந்திரனுடைய வெப்பத்துக்கும் குறுகு உற்ற அல தெரிவைக்கு மொழிக்கு மொழிக்குயிலுக்கும் இனி தளராதே பசி பழிச்சொல் பேசி நெருங்கி வரும் மங்கையர் மங்கையர்கள் மங்கையர்க்கும் இனிய குரலுடன் கூவும் குயிலுக்கும் இனிமேல் தளராதவாறு இவளை துவள கலவிக்கு நயத்து இருக தழுவி புயமீது இணை அற்ற அழகில் புனைய கருணைக்கு இனிமை விடை தர வேண்டும். அதாவது சொல்றார், விவரிக்கிறார் எப்படி இருக்காங்கன்னு. கவல கரட கரி எட்டு அலற கனக கிரியை பொறும் வேளா உணவு உண்டை துண்பவனும் மதம் பாயும் சுவட்டை தாடையில் கொண்டவனுமான யானைகள் எட்டும் அஷ்டதிஜங்களும் அலறி பயப்பட பொன் மாலையா மலையாகிய கிரௌஞ்சத்துடன் போர் செய்த வேலனே கருதிச் செயலை புயனுக்கு உருகி கலவிக்கு அணைய அத்து எழுமாபா சோகமலர் கணையை தோளில் ஏந்திய மன்மதனின் வேண்டுமென்றே அம்பெய்த செயலால் அது வந்து வள்ளி வள்ளியை மணம் புரிய வாராய். பவள திரள பவள தரள திரள குவை வெற்பு அவை ஒப்பு வயல் புறம் மீதே பவளம் ஒத்து இவை திரண்டுள்ள குவியல்கள் மலைபோல் கிடக்கும் வயற்புறங்களின் மேல். பணிலத் திரள் மொய்த்த திருத்தணிகை பயில் பணிலத் திரள் மொய்த்த திருத்தணிகை பதியில் குமரப் பெருமாளே. சங்கின் கூட்டங்கள் நிறைந்த திருத்தணிகை என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் குமரப்பெருமாளே. அடுத்த பாடல் இருநூற்றி இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல். கூந்தல் அவிழ்த்து முடித்து மினுக்குகள் பாய்ந்த விழிக்கு மையிட்டு மிரட்டிகள் கோம்பு படைத்த மொழிச்சொல் பரத்தையர் புயம் மீதே கோங்கு படைத்த தனத்தை அழுத்திகள் வாஞ்சை ஊறத் தழுவித் திடுக்கிட்டவர் கூன்பிறை ஒத்த நகக் குறி வைப்பவர் பல நாளும் ஈந்த பொருள் பெற இச்சை உரைப்பவர் ஆம் துணை அற்ற அழுக்கை குரல் இட்டவர் ஈங்கிசை உற்ற அவல குண மட்டைகள் பொருள் தீரில் ஏங்கி இடக்கடையில் தள்ளி வைப்பவர் பாங்கு அகல கருணை கழல் பெற்றிட ஈந்திலை எப்படி நற்கதி புக்கிடல் அருள்வாயே. காந்தள் மலர் தொடை இட்டு எதிர் விட்டு ஒரு வேந்து குரக்கு அணை தொடு மட்டிடு காண்டீப அச்சுதன் உத்தம சற்குணன் மருகோனே. காங்கிசை மிக்க மரக்கொடி வெற்றியில் வாங்கிய முக்கனி சர்க்கரை முக்கிய காண் கன்னி முற்கு இயல் கற்பக மைகரி இளையோனே. தேம் தினை விதத்தினர் உற்றிட வெற்றி இலை வேங்கை மரத்து எழிலை கொடு நிற்பவ தேன் சொல் இயை புணரப் புனம் உற்று உறைகுவை வானம் தீண்டு கழை திரள் உற்றது துற்றிடு வேங்கை தனில் குவளை சுனை ஈற்று அலர் சேர்ந்த திருத்தணிகை பதி வெற்பு உறை பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகான பாடல். எப்பவும் போல முதல் சில அடிகள்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முறையற்ற உறவு, முறையற்ற சிந்தனைகள், முறையற்ற செல்வம், முறையற்ற உணவு தேவையே இல்லை, அதுலேருந்து என்னை காப்பாத்துப்பா, என்னை மீட்டருள்வாய், உன் திருப்பாதம் என்னை ஆட்கொள்ளட்டும், எனக்கு மெய்யறிவை கொடுங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, ஓகே. பாங்கு அகல கருணை கழல் பெற்றிட ஈந்திலை ஈந்திலை எப்படி நற்கதி புக்கிடல் அருள்வாயே. அதாவது ஆகிய புது மகளிர் அந்த முறையற்ற உறவுகளிடையே நட்பு ஒழிந்து நீங்கவும் உனது கருணை கழலை நான் பெற்றிடவும் நீ அருளவில்லையே, எப்படி நான் நல்ல கதியில் புகுதல் என்று அருள் புரிவாயாக. காந்தல் மலர் தொடை இட்டு எதிர்விட்டு ஒரு வேந்து குரக்கு அனர அரணத்தொடு மட்டிடு காண்டிப அச்சுதன் உத்தம சற்குணன் மருகோனே. சுக்ரீவனை காந்தல் மலர் மலை மாலையை அணிய செய்து வாலியின் எதிரே போருக்கு அனுப்பி ஒப்பற்ற அந்த வாலி என்னும் குரங்கு அரசை அவன் கவசத்துடன் அழிய கொன்ற காண்டீபம் என்னும் வில்லை ஏந்திய அச்சுதனும் உத்தமனுமான நற்குணம் வாய்ந்தவனும் ஆகிய ராமபெருமானுடைய மருகனே. காங்கிசை மிக மரக்கொடி வெற்றியில் வாங்கிய முக் ஸோ காங்கிசை மிக்க மரக்கொடி வெற்றியில் வாங்கிய முக்கனி சர்க்கரை முக்கிய காங்கன்னி முற்கு இயல் கற்பகமை கரி இளையோனே. உன் மீது விருப்பம் வைத்த வேடுவ பெண்ணை, அதாவது அவங்கள மணந்த விநாயகருடைய உதவியோடு மணந்த முருகரே, விநாயகருடைய தம்பியே. தேன் திணை வித்தினர் உற்றிட வெற்று இலை வேங்கை மரத்து எழிலை கொடு நிற்பவ தேன் சொல்லியை புணர புனம் உற்று உரைகுவை. இனிமையுள்ள திணையை விதைத்த வேடுவர்கள் வருவதை அறிந்த தனி வேங்கை மரத்தின் அழகு விளங்க நின்றவனே. நீ தேன் போல இனிய சொற்களை உடைய வள்ளியை சேர்தற்கு அவ திணைப்புனத்தை சேர்ந்து அங்கு இருந்தவனே. வானம் தீண்டு கழை திரள் உற்றது துற்றிடு வேங்கை தனில் குவளை சுனை சுற்று அலர் சேர்ந்த திருத்தணிகை பதி வேற்பு உரை பெருமாளே. ஆகாயத்தை தொடும்படி உயர்ந்த மூங்கிலின் கூட்டத்துக்கு அருகே நெருங்கி நிற்பவனும் பொன் போல ஒளிவீசும் குவளை மலர்கள் சுனையில் சுற்றிலும் எங்கும் பூத்திருப்பதுமான திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். ஓம் ஸ்ரீ லிங்கம் கணபதி வரத சர்வஜன்மஸ்மணி சாகா. உருவாய் அருவாய் உளதாய் அழகாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருவாய் குகனே. ஓம் குண்டலி புரவாசினி சந்தனம் ஜனஸ்மி பனசரி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி வராகி நமோஸ்துதே. வேலுமயிலும் சேவலும் துணை, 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 சேவலும் துணை, வேலுமயிலும் சேவலும் துணை, வேலுமயிலும் சேவலும் துணை, வேலுமயிலும் சேவலும் துணை, வேலுமயிலும் சேவலும் துணை. ஓம் முருகா. ஜெய் ஸ்ரீ தாரா ஜெய்.